Friends, welcome to best to feast. இப்போ வந்து நம்ம விரால் மீன் குழம்பு பண்ணது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம விரால் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து இது வச்சுருக்கேன், ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், உருளி. இதில் பண்ணலாம். நம்ம காயட்டும் இந்த பாத்திரம். காஞ்ச உடனே நம்ம வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ண நல்லாயிருக்கும். அப்புறமா இதில் வந்து காஞ்சாச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டே உப்பு போட்டுடுவேன் நான். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக இது பண்ணிட்டு வரும்போது, குழம்பு பண்ணும்போது இந்த எண்ணெய் வந்து மேலே வந்து மிதக்கும். ரொம்ப எண்ணெய் யூஸ் பண்ண தேவை இருக்காது. நான் ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் ஆட் பண்ண உடனே நான் வந்து கடுகு போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலை போட்டுடுறேன். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கு மேலே நான் குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போடுறேன். அது தேவையில்லை, உங்களுக்கு தேவையான போட்டுக்கோங்க, எனக்கு பிடிக்காத அதனால போடுறேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ரெண்டு வெங்காயம் அப்புறம் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ்டு, அது வந்து நான் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து அரைச்சி வச்சுருந்தோம், ஆட் பண்ணோம் இல்லையா, அதனால நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணுங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த பச்சை ஸ்மெல் போனால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கணும். நான் ஆக்சுவலாக இந்த இது தக்காளி வெங்காயம் அரைக்கும் போது கொஞ்சமாக அதில் வந்து மஞ்சள் பொடி மிளகா பொடி எல்லாம் போட்டாச்சு, மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் போட்டிருந்தேன் அதை அரைக்கும் போது குழம்புக்காக. ஸோ இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் மிளகாத்தூள்.
அதோடு சேர்த்து fish curry மசாலா வாங்கியிருக்கேன், அதையும் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை இந்த மசாலாலாம் சேர்த்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மசாலாலாம் சேர்த்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமே நம்ம நல்லா வந்து வதக்கணும். இதோட நான் கொஞ்சம் கொத்தமல்லி பவுடர் இருக்குது, அதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போவே வாசனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஹை பண்ணி பக்கத்துலேயே இருந்து நல்லா நீங்கள் வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும், பச்சை வாசனை. இப்போ வந்து கொஞ்சம் வதங்கியாச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த மிக்சியில் இருக்கிற ஜாரில் இருக்கிற தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஜாரில் இருந்தது இதோட தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா திக்காக இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் நல்லா தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொதி வரட்டும். இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன் தண்ணியில், அதையும் நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க, அரைக்கணும்னு தேவையில்லை. என் பொண்ணுக்கு வந்து அரைச்சா தான் பிடிக்கும், அதனால தான் அப்படி பண்ணுறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை வந்து நல்லா கொதிச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதில் புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிட்டுறேன். புளி தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே வந்து செக் பண்ணிக்கோங்க, உப்பு பத்துதா இல்லையா அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால நான் கொஞ்சம் கூட உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிட்டோம்ல, இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்கட்டுங்க இந்த இது குழம்பு.
நல்லா கொதிச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த விரால் மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணிட்டோம். ஒன் பை ஒன்னாக மீனை நல்லா கொதிக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் இது கொதிக்கட்டும், ரெடி ஆகிடும். நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. ஃபைவ் மினிட்ஸ் கொதித்த உடனே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடும், மீன் வெந்துடும். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சா.
குழம்பு ரெடி ஆயாச்சு, வாங்க சாப்பிடலாம்.